ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி அருமையான சுவையில் பஞ்சு மாதிரி கம்பு மாவு வச்சு இட்லி சுட போகிறோம். அதுக்கு மாவு எப்படி அரைக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பக்குவமாக வந்து அரிசியெல்லாம் ஊற வச்சு மாவாட்டி எடுத்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி பஞ்சு போல் கம்பு மாவு வச்சு இட்லி தோசை வந்து சுடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். நான் வந்து சுத்தமான கம்பு வச்சுருக்கிறேன். இதில் வந்து எதுவுமே கல் எதுவுமே இருக்காது. எல்லாமே நீக்கிட்டு சுத்தமான கம்பு ஸ்டோரில் வாங்கினது. இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு, பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு கம்பு அளந்து எடுத்துக்கலாம். கம்புமே வந்து அரிசி மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம சாதாரணமாக இட்லி தோசைக்கு எப்படி ஊற வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் வந்து உளுந்து அரிசி எல்லாமே வந்து அந்த அளவு அந்த அளவுக்கு தான் வந்து ஊற வைக்கணும். கம்பு அளந்து அதே டம்ளரால் ரெண்டு டம்ளர் வந்து இட்லி அரிசி ஊற வச்சுக்கலாம். நம்ம அரிசி கம்பு எந்த டம்ளரில் அளந்தோமோ அதே டம்ளரால் என்கிட்ட கருப்பு உளுந்து தான் இருக்குது. அந்த உளுந்து வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற வச்சுக்கிறேன். நாலுக்கு ஒன்று அப்படிங்கிறது தான் கணக்கு. அதனால் நான் வந்து நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து ஊற வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் ஊற வச்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா ஊறி வரட்டும். கரெக்டாக ஒரு அஞ்சாறு மணி நேரத்துக்கு நல்லா ஊறணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம உரலில் போட்டு நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். எல்லாமே ஊறிடுச்சு. முதல்ல வந்து வெந்தயத்தை வெந்தயத்தை போட்டு ஆட்டிக்கலாம். வெந்தயம் பாதி நல்லா ஆட்டினதுக்கப்புறம் இதோட உளுந்து சேர்த்து ஆட்டிக்கலாம். சாதாரண இட்லி மாவில் இட்லி தோசை சுடுறதுக்கும் கம்பு மாவில் இட்லி தோசை சுடுறதுக்கும் பெருசாக வந்து வித்தியாசம் தெரியாது. லைட்டாக தான் டிஃப்ரெண்ட் தெரியும். குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. நம்ம டேஸ்லலாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சமையலை வந்து கடகடன்னு செஞ்சு கொடுத்துருவோம். பெருசாக டைம் இருக்காது ஒர்க்கிங் உமனுக்கெலாம். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து கோடை விடுமுறைங்கிறதால ஹெல்த்தியான உணவாக பார்த்து பார்த்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களும் ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து போட்டு நான் வந்து உளுந்து மாவு ஃபஸ்ட் ஈடு வந்து எடுத்துட்டேன். ஒரு டம்ளர் உளுந்தை ரெண்டு ஈடாக நான் வந்து போட்டுக்கிறேன். உளுந்து மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஆட்டணும். அப்படியே போட்டோம்னா பால் மாதிரி அந்த ஷேப்பு கரெக்டாக விடணும். அந்த மாதிரி மாவு ஆட்டி எடுத்துக்கணும். நல்லா புஃபியாக நல்லா பவ சாஃப்டாக வந்திருக்கணும். மாவு ஆட்டும் போதே நல்லா பூத்து வரணும். அப்போ தான் வந்து இட்லி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது ஈடு உளுந்தும் போட்டு நல்லா ஓடிட்டுருக்குது. தண்ணி வந்து மொத்தத்துக்கு ஒட்டுக்காக ஊற்றிடக்கூடாது. உளுந்தில் வந்து எப்போவுமே மாவு ஓடிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டு அரைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வந்து நல்லா மாவு ஆட்ட ஆட்ட நல்லா நல்லா பூத்து மேலே வரைக்கும் வரும்.
ஒரு டம்ளர் உளுந்தையுமே வந்து ஆட்டி எடுத்தாச்சு. இனி வந்து கம்பு ஊற வச்ச கம்பையும் அரிசியும் வந்து ஆட்டி எடுத்துக்கலாம். என்னதான் சுத்தமான கம்பாக இருந்தாலும் ஒருக்கா வந்து நல்லா அலசிட்டு அதை வந்து அந்த கல்லுலாம் இல்லாமல் அரைச்சி எடுத்துடணும். அரைச்சி எடுத்து பாருங்கள், கல் இருந்துச்சு அப்படின்னா கஷ்டமாக போயிடும். அதனால் கல் இல்லாமல் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா போட்டு ஆட்டிக்கிட்டிங்கன்னா நல்லது. ஊற வச்ச அரிசி கம்பையுமே வந்து நான் ஒரே இடுக்கு மொத்தமாகவே போட்டு ஆட்டு ஆட்டிக்கிறேன். ரவை பதத்துக்கு அள்ளி எடுத்துக்கலாம். அரிசி போடுறதுக்கு முன்னாடி சின்ன உரலுங்கிறதால கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு போட்டோம் அப்படின்னா நல்லா ரன் ஆகும். இல்லைன்னா ரன் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். அவ்வளோதான், மாவு வந்து ஆட்டி எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா கரைச்சி வச்சிடலாம். உளுந்து அந்த கம்பு அரிசி மாவு எல்லாமே வந்து ஒன்று போல் வரணும். அது வந்து மாதிரி இந்த மாதிரி கரைச்சி வச்சிடலாம். சிறுதானியம் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியத்தில் இட்லி தோசை மாவு ஆட்டி வச்சோம்னா அது வந்து புளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகாது. குறைஞ்சது ஒரு மூணு நாலு மணி நேரத்துலேயே நல்லா புளிச்சு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்துருச்சு. வெறும் நாலு மணி நேரத்துலேயே எனக்கு நல்லா புளிச்சிருச்சு. இதுவே சாதாரண இட்லி தோசை மாவாக இருந்தால் எட்டு மணி நேரத்துக்கு புளிக்க வைக்கணும். இது வந்து அந்த அளவுக்கு புளிக்கணும்னு அவசியம் இல்லை. சீக்கிரமாகவே புளிச்சு வந்துடும். ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காது சிறுதானியம் எப்போவும். புளிச்சு வந்த மாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம வந்து இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி தண்ணி வந்து இட்லி பாத்திரத்தில் போட்டு தண்ணி காஞ்சிருச்சு. இனி இட்லி பா போட் இட்லி ஊற்றி வச்ச தட்டை ஒவ்வொன்றா வச்சு நம்ம வந்து லாக் பண்ணி வச்சிடலாம். அதே மாதிரி இட்லி வேகிறதுக்கும் ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காது. வெறும் ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து ஆவிலேயே நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் வேக விட்டிங்கனாலும் அது ஒரு மாதிரி ஹார்டாக தெரியும். பாருங்கள், நல்லா வெடிச்சு போய் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. அவ்வளோதான், கம்பு தோசை நல்லா மணக்க மணக்க நல்லா பஞ்சு போல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் சுட முடியும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு சின்னதாக ஒரு தேங்காய் சட்னியும் ஒரு கார சட்னியும் தயார் பண்ணிக்கிறேன். தயார் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், சுட சுட கம்பு இட்லியும் தேங்காய் சட்னி கார சட்னியோட ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.